தமிழர் தந்தை சீபா ஆதித்தனார் அவர்களின் பிறந்த நாளில் தமிழுக்கும் தமிழ் மக்களுக்கும் அவர் ஆற்றிய பங்களிப்பை நினைவு கூர்ந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே அவருக்கு எமது செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்துகிறோம். ஊடகத்தளத்தில் அவர் ஆற்றிய பங்களிப்பு என்பது மகத்தானது. இன்றைய ஊடகவியலாளர்களுக்கு ஒரு முன்னோடியாக, வழிகாட்டியாக இன்றும் விளங்குபவர் தமிழர் தந்தை சீபா ஆதித்தனார் அவர்கள். அவர் வெறும் பத்திரிகையாளராக மட்டுமே இல்லாமல் தமிழ் உணர்வு மிக்கவராக, இனமான உணர்வு மிக்கவராக வாழ்ந்தார் என்பதை நாம் அறிவோம். அதிலும் குறிப்பாக ஈழத்தமிழர்களின் நலன்களில் அக்கறை கொண்டிருந்தார். சேது கால்வாய் திட்டத்தை தமிழன் கால்வாய் திட்டம் என அறிவிக்க வேண்டும், அதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று கனவு கண்டவர் தமிழர் தந்தை சீபா ஆதித்தனார் அவர்கள். அவருடைய கனவு நனவாக வேண்டும், தமிழன் கால்வாய் அமைய வேண்டும் என்பதை மீண்டும் மீண்டும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பிலே வலியுறுத்துகிறோம். அவருக்கு எமது செம்மாந்த வீர வணக்கம்.
அதிமுக பொதுச் செயலர் எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரத்தை ஆரம்பிக்கும் பொழுது விசிக இடதுசாரிகள் கூட்டணிக்கு வரணும்னு அழைப்பு விடுத்தாரு. அது ஒரு நெருடல் அவருக்கு இருந்தது. சமீபத்துல திமுக கூட்டணியில விரிசல் வரும்னு எடப்பாடி பேசுறாரு. காங்கிரஸ் தலைவரை கடுமையாக விமர்சிச்சிருக்காரு. இந்த செயல்பாடெல்லாம் எப்படின்னு பாக்குறீங்க? ஒரு முதலமைச்சராக இருந்தவர் இப்ப பிரதான எதிர்க்கட்சி தலைவர், அவரோட பேச்சு எப்படி பாக்குறீங்க?
அவருடைய எதிர்பார்ப்பு நிராசையாகத்தான் முடியும். அப்படி ஒரு சூழல்தான் இருக்கிறது. அதாவது திமுக கூட்டணியில் விரிசல் உண்டாகும் என்கிற எதிர்பார்ப்பு நிராசையில் முடியும். அப்படி எந்த சூழலும் திமுக கூட்டணியிலே விரிசல் ஏற்படும் அளவுக்கு இல்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. பாரதிய ஜனதாவின் ஆசையும் அதுவாகத்தான் இருக்கிறது. RSSஇன் ஆசையும் அதுவாகத்தான் இருக்கிறது. அவர்களுக்கு மறைமுகமாகவும் நேர்முகமாகவும் தொண்டு செய்யக்கூடியவர்களின் கனவும் அதுவாகத்தான் இருக்கிறது. ஆனால் அந்த கனவு நனவாகாது என்பதுதான் யதார்த்தத்தில் உள்ள உண்மையாகும்.
vijay வந்து மக்கள்கிட்ட வரணும், மக்கள் பிரச்சனைகளை பத்தி போராடணும், பேசணும்ன்ற விஷயங்கள்லாம் வலியுறுத்திருந்தீங்க. இப்போ மக்களை சந்திக்கிறாரு, கூட்டமும் வருது, எப்படி பாக்குறீங்க அந்த விஷயத்த? ரெண்டாவது வந்து விசிகாவில இருந்து யாரும் போக மாட்டாங்க அப்படின்ற ஒரு கருத்தையும் நேற்று கூட நீங்க பேசிருக்கீங்க. அது
இல்லை, திரும்ப திரும்ப சிலர் சொல்லிக் கொண்டிருக்கிற காரணத்தினால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி vijay அவர்களின் வரவால் பாதிக்கப்படும் என்பதை போன்ற ஒரு தோற்றத்தை சிலர் உருவாக்குகிறார்கள். வேண்டுமென்றே அவர்கள் அப்படி வதந்திகளை பரப்புகிறார்கள். அதனால் அந்த கருத்தை நான் சொல்ல நேர்ந்தது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு கொள்கை சார்ந்த பேரியக்கம், மக்கள் நலன்களுக்காக போராடுகிற ஒரு போர் இயக்கம். வெறும் தேர்தல் கனவுகளோடு மட்டுமே களத்திற்கு வந்தவர்கள் அல்ல, பதவி ஆசைகளோடு மட்டுமே பொது வாழ்வுக்கு வந்தவர்கள் அல்ல. எனவே இந்த இயக்கம் மேலும் மேலும் வலிமை பெறும், மக்களின் பேராதரவை பெறும் என்பதிலே நாங்கள் உறுதியாக இருக்கிறோம்.
சார், சமூக நீதி என்ற பேரளவுல மட்டும்தான் திமுக தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கணும். இப்ப கல்வியில் சிறந்த தமிழ்நாடு நடத்தின மாநாடு வெறும் இசை நிகழ்ச்சி மாதிரி நடத்தப்பட்டிருக்கு, கல்வியாளர்கள் யாருமே இல்லை அப்படின்னு சீமான் விமர்சனம் பண்ணிருக்காரு. இந்த மாதிரி கல்வியில சிறப்பா இல்ல அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி கூட தமிழகத்தோட கல்வி நிலை ரொம்ப மோசமா இருக்குன்னு சொல்லியிருக்காரு. இந்த கல்வி தொடர்பான செய்திகளை
இந்தியாவிலேயே தமிழ்நாடு கல்வி புலத்தில் மேம்பட்டிருக்கிறது என்பதை கல்வியாளர்கள் ஒரு மாநாடு போட்டு பாராட்டியிருக்கிறார்கள். தமிழ்நாட்டின் தலை சிறந்த கல்வியாளர்கள் தமிழ்நாடு முதலமைச்சருக்கு பாராட்டு கூட்டம் நடத்தியதை நாடு அறியும். வட இந்திய மாணவர்கள் தமிழ்நாட்டுக்கு படையெடுத்து வருகிறார்கள். மருத்துவம் உள்ளிட்ட உயர் கல்வியை பெறுவதற்கு தமிழ்நாடு சிறந்த இடம், வளர்ச்சி பெற்ற ஒரு இடம் என்பதை அறிந்து வருகிறார்கள். ஆகவே அது உண்மைக்கு மாறான கருத்து.
சார், அண்ணா, எம்ஜிஆர் போன்ற தலைவர்களை சீமான் விமர்சனம் பண்ணியிருக்காரு. அது கொச்சையா விமர்சனம் பண்ணப்பட்டிருக்குன்னு தொடர்ந்து பல்வேறு எதிர்ப்புகள் வளர்ந்துருக்கு. இந்த மாதிரி மறைந்த தலைவர்களை விமர்சனம் பண்றது தொடர்ந்துட்டு இருக்கு, அதை எப்படி பாக்குறீங்க?
திராவிட இயக்க தலைவர்கள் தான் இதற்கு பதில் சொல்ல வேண்டும். குறிப்பாக திமுக, அதிமுக, மதிமுக, இப்போது அண்ணாவை தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கிற vijay, இவர்கள்தான் இதற்கு உரிய பதிலை தர வேண்டும். அவர் பெரியாரை விமர்சிக்கிறார் என்கிற நிலையை கடந்து இப்போது அண்ணா எம்ஜிஆரையும் விமர்சிக்கிற நிலையை அடைந்திருக்கிறார் என்பது திராவிட இயக்க தலைவர்களின் கவனத்தை அவர் ஈர்க்க பார்க்கிறார் அல்லது அவர்களின் விமர்சனங்களை எதிர்பார்க்கிறார் என்று கருத வேண்டியிருக்கிறது.
தமிழகத்துல வந்து இதுக்கு முன்னாடி இருந்த GK Moopanar, சனாதனம், RSS எல்லாம் கடுமையா எதிர்த்தவர். அவர் வழியில் இருக்கக்கூடிய GK Vasan வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில் தான் ஆட்சி அமையும், ஆட்சி மாற்றம் ஏற்படும், தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வாங்கன்னு நேற்று பேசியிருக்காரு. அவருடைய கருத்துக்களையும் செயல்பாடுகளையும் எப்படி பாக்குறீங்க?
அவருக்கு நான் தோழமையோடு நல்லன்போடு வேண்டுகோள் விடுக்கிறேன். மக்கள் தலைவர் மூப்பனார் அவர்களின் வழியில் சகோதரத்துவத்தை பாதுகாக்க காங்கிரஸ் தலைமையில் இயங்கக்கூடிய india கூட்டணிக்கு அவர் வர வேண்டும் என்பது எங்கள் வேண்டுகோள்.